கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். இப்பொழுதும் நாம் தியானிக்க போகிற வேத வசனம், வேதத்தை தியானிப்பதற்கு முன்பாக சிறிய ஜெபம் செய்வோம். ஸ்தோத்திரம் ஏசப்பா, நீர் எங்களோடு பேசும் தகப்பனே, நீர் தேவனாயினும் எங்களோடு பேசுகிறவராய் இருக்கிறீர் ராஜா. அப்பா, நீர் எங்களுக்கு கற்றுத்தருகிறீர் தகப்பனே. நாங்கள் என்ன போதிக்கணும், எப்படி போதிக்கணும்னு நீர் கற்றுத்தருகிறீர். அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் தகப்பனே. அப்பா, நீர் சொல்லியிருக்கிறீர், நீதி உண்டாக இருதயத்தில் விசுவாசிக்கப்படும், ரட்சிப்புண்டாக வாயிலே அறிக்கை பண்ணப்படும் அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கீங்க கர்த்தாவே. உம்முடைய வேத வசனங்களை நாங்கள் தியானித்து இந்த சுவிசேஷத்தை அறிவிக்கும் பொழுதே ரட்சிக்கப்படாதவர்கள் ரட்சிக்கப்பட்டு தகப்பனே உம் நாமத்தினால் ஞானஸ்தானம் எடுத்து தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஸ்தோத்திரம் அப்பா. இப்பொழுதும் நாம் தியானிக்க போகிற வேத வசனம் ரோமர் 10ஆம் அதிகாரம் 8, 9, 10. ரோமர் 10, 8, 9, 10 வசனங்களை நாம் தியானிப்போம். 8, 9, 10. இந்த வார்த்தை உனக்கு சமீபமாய் உன் வாயிலும் உன் இருதயத்திலும் இருக்கிறது என்று சொல்லுகிறது. இந்த வார்த்தை நாங்கள் பிரசங்கிக்கிற விசுவாசத்தின் வார்த்தையே. என்னவென்றால், கர்த்தராகிய இயேசுவை நீ உன் வாயினாலே அறிக்கையிட்டு தேவன் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்று உன் இருதயத்திலே விசுவாசித்தால் ரட்சிக்கப்படுவாய். நீதி உண்டாக இருதயத்திலே விசுவாசிக்கப்படும், ரட்சிப்புண்டாக வாயினாலே அறிக்கை பண்ணப்படும். பார்த்தீங்கன்னா நம் ஏசப்பா பூமிக்கு வந்தாருன்னு விசுவாசிக்கிறோமா? எத்தனையோ பேரு இயேசுன்னு ஒருத்தர் கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. கரெக்டுங்களா? ஆனா நம்ம என்ன பண்றோம்? விசுவாசிக்கிறோம். ஏசப்பா இருக்கிறாரு அப்படின்னு விசுவாசிக்கிறோம். இந்த பூமியில குழந்தையா பிறந்தாருன்னு நம்ம விசுவாசிக்கிறோம். அதே மாதிரி அவர் பிறந்து அந்த கல்வாரி சிலுவையில நமக்காக மரித்தார் அப்படின்னு நம்ம சிலுவையில அவர் மரித்தாருன்னு விசுவாசிக்கிறோமா? எவ்வளோ பேர் அதை விசுவாசிக்கிறது கிடையாது. நம்ம விசுவாசிக்கிறோம். நம்ம கண்ணில் பார்த்தோமா? ஏசப்பா சிலுவையில் அடிச்சதை பார்த்தோமா? நானும் பார்க்கல, நீங்க கூட பார்க்கல தானே? அதாவது வேதத்துல எழுதப்பட்ட வார்த்தையை நான் படிக்கிறேன், உங்களுக்கு சொல்றேன், நீங்க நம்புறீங்க. ஆமா ஆமா, ஏசப்பா சிலுவையில் அடி வாங்கினாரு, எனக்காக அவர் ரத்தம் சிந்தினாரு, நான் நம்புறேன். நம்புறவங்க தான் குட் ஃப்ரைடேவும் ஈஸ்டரும் கொண்டாடுவாங்க. நம்பாதவங்க என்ன பண்ணுவாங்க? டாடா பாபாயின்னு வேலைக்கு போயிடுவாங்க. கரெக்டுங்களா? நான் நம்பலைங்க, நான் அதெல்லாம் நம்புறதில்ல. குட் ஃப்ரைடேவே நம்புறதில்ல, ஈஸ்டரையும் நம்புறதில்ல. குட் ஃப்ரைடேன்றது என்னன்னா, ஏசப்பா மரித்தார் சிலுவையில, நமக்காக அவர் அடி வாங்கினாருன்றது தான் குட் ஃப்ரைடே. கிறிஸ்மஸ் நம்ம கொண்டாடுறோம்ல, கிறிஸ்மஸை விட குட் ஃப்ரைடே ரொம்ப முக்கியமானது. குட் ஃப்ரைடே துக்க நாளா சந்தோஷமான நாளா சொல்லுங்க பார்க்கலாம்.
குட் ஃப்ரைடே வந்து துக்க நாள் அப்படின்னு நிறைய பேர் ஆசரிக்கிறாங்க. உண்மையா சொல்லணும்னா குட் ஃப்ரைடே நமக்கு சந்தோஷமான நாள். ஏன்னா இயேசு கிறிஸ்து சிலுவையில் அடி வாங்கலைன்னா நாங்களும் நீங்களும் தான் அடி வாங்கியிருக்கணும். இயேசு கிறிஸ்து அந்த முள்முடி சூட்டலைன்னா இன்னைக்கு நம்ம சாபம் நம்ம தலையிலேயே தான் இருந்திருக்கும். எத்தனையோ பேர் எவ்வளோ விஷயத்துக்கு யார் செஞ்ச சாபமோ உனக்கு இப்படி நடந்திருக்கே, யார் செஞ்ச பாவமோ இதை மாதிரி கதியில இருக்கிறியே என்னை திட்டியிருக்கிறாங்க. அப்போ நான் யோசிப்பேன், நம்ம எதை பாவம் பண்ணோமா தெரியலையே, நம்ம வேலை நம்ம அப்பா அம்மா கூட தப்பு பண்ணலையே, ஒருவேளை தங்க தாத்தா பாட்டி கூட பூமிக்கு வலிக்காம நடந்ததுன்னு சொன்னாங்களே, அப்போ யார் செஞ்ச பாவம், யார் செஞ்ச சாபம் நம்ம இப்படி இருக்கிறோம் அப்படின்னு நான் நிறைய நாள் யோசிச்சு அழுதுருக்கேன். அப்போ நம்மளுடைய சாபத்தெல்லாம் சிலுவையில சுமந்துட்டாருன்னு சொன்னாங்க ஒருத்தர் என்கிட்ட. நான் அதை விசுவாசிச்சேன். சரிங்களா? அப்ப பாருங்க, இயேசு கிறிஸ்து உனக்காக பிறந்தார், உனக்காக சிலுவையில் அடிக்கப்பட்டார், மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார் அப்படின்னு நம்ம நினைக்கிறது தான் ஈஸ்டர். நம்ம ஈஸ்டர் கொண்டாடுறோம் பார்த்தீங்களா? இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுந்த நாள் தான் நம்ம ஈஸ்டர்னு சொல்றாங்க. சரிங்களா? இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த நாளையும் நம்ம விசுவாசிக்கிறோம். அதுக்கப்புறம் இயேசு இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறாருன்னு நம்பணும். இதை நம்ம இருதயத்துல விசுவாசிச்சோம்னா நமக்கு நீதி உண்டாகுமா? இப்ப நம்மளாம் யாரு? பாவிகளா நீதிமானா? நீதிமான். ஏன்னா நம்ம இருதயத்துல விசுவாசிக்கிறோம்ல, ஏசப்பா நமக்காக பிறந்தாரு, வந்தாரு, மரித்தாருன்னு நம்ம விசுவாசிக்கிறோம்ல. அப்போ நம்மளாம் யாரு? நீதிமான். வாயில அறிக்கை செஞ்சாதான் நம்ம ரட்சிப்பு உண்டாகுது. நம்ம ரட்சிப்பு எப்போ உண்டாகுது? வாயில வந்து சொல்லணுமா? என்னைக்கோ ஒரு நாள் சொல்றது இல்ல, ஒவ்வொரு தடவையும் சொல்லணும். ஒவ்வொரு தடவையும் என்ன பண்ணணும்? சொல்லணும். எப்படி சொல்லணும்னு நான் உங்களுக்கு சொல்றேன் பாருங்க. ஏன் சொல்லணும்னு ஆண்டவர் சொல்றாருன்னா, இப்போ 37 வயசாச்சு, எனக்கு 37 வயசு பிறந்த நாள் வரப்போகுது. இப்போ 37 வயசு வரைக்கும் இது ஒரே ஒரு வருஷம் தான் நான் சாப்பாடு சாப்பிட்டேன் அப்படி சொன்னா நான் உயிரோட இருக்க முடியுமா? பிறந்ததுலேருந்து சோறு சாப்பிட்டுன்னு தான் இருக்கிறேன். பிறந்ததுலேருந்து சாப்பாடு சாப்பிட்டுன்னு தான் இருக்கேன். நம்ம எல்லாருமே அப்படி தானே, உயிரோடு வாழணும்னா சாப்பாடு சாப்பிட்டுன்னு தானே இருக்கணும். அதே மாதிரி பாருங்க, ரட்சிப்பு நமக்குள்ள நிலைச்சிருக்கணும்னா நம்ம அதை அறிக்கை செய்து கொண்டே இருக்கணும். அறிக்கை செய்து கொண்டே இருக்கணும். ஏசப்பா வந்து எனக்காக அடிக்கப்பட்டாரு, நொறுக்கப்பட்டாரு, ஏசப்பா என்னுடைய பாவங்களெல்லாம் சிலுவையில சுமந்தாரு, ஏசப்பா எனக்கு நன்மை செஞ்சாரு, ஏசப்பா உங்களுக்கும் நன்மை செய்வாரு அப்படி நம்ம என்ன பண்ணணும்? சாட்சி என்ன பண்ணியிருக்கணும்? சொல்லிக்கிட்டே இருக்கணும். யார்கிட்ட சொல்லணும்? நான் உங்ககிட்ட, நீங்க என்கிட்டயா? இல்லை, அடுத்தவங்க கிட்ட. அதுதான் இப்போ வேதத்துல எழுதியிருக்கு பாருங்க.
11, அவரை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் வெட்கப்படுவதில்லை என்று வேதம் சொல்லுகிறது. அவரை நம்ம விசுவாசிச்சோம்னா அவன் வெக்கமே கிடையாதான். இன்னைக்கு அநேக காரியங்கள் நமக்கு வெக்கம் உண்டாகும்படியான காரியங்கள் வருது இல்லையா? ஆனா கர்த்தர் சொல்றாரு, நீ அவரை விசுவாசிச்சா போதும்,
நீ உருள வேணாம், பெரல வேணாம், தலைக்கீழா நிற்க தேவையில்லை, எதுவுமே பண்ண தேவையில்லை. அவரை நான் விசுவாசிச்சா போதுமா, நம்ம வெக்கப்பட்டு போகிறதே கிடையாது. யூதர் என்றும் கிரேக்கர் என்றும் வித்தியாசம் இல்லை, எல்லோருக்கும் கர்த்தரானவர் தம்மை தொழுது கொள்ளுகிற யாவருக்கும் ஐஸ்வர்ய சம்பன்னரா இருக்கிறார். அவரை தொழுது கொள்றதுன்னா ஆராதிக்கிறது. இப்ப நீ கைத்தட்டி பாட்டு பண்ணீங்கல்ல, இதுதான் தொழுது கொள்றது. தொழுது கொள்றதுன்னா என்ன? சபையில அவர் சமூகத்துல நம்ம நல்லா கைத்தட்டி வர்ஷிப் பண்றோம்ல, இதுதான் தொழுது கொள்றதுக்கு சமமானது. அப்படி நம்ம தொழுது கொண்டோம்னா யூதர் என்றும் கிரேக்கர் என்றும் வித்தியாசம் இல்லையா? அதாவது நேற்று சொன்ன பார்த்தீங்களா, யூதர்களுக்காக தானே இயேசு கிறிஸ்து வந்தாருன்னு அப்போஸ்தலர்கள் நினைச்சாங்க. அவர் யூதர்களுக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்காக வந்தாருன்னு நேற்று நான் சொன்னேன். அவ பாருங்க, யூதர் என்றும் கிரேக்கர் என்றும், கிரேக்கர்னா புறஜாதிகள், வித்தியாசமே இல்லை. எல்லோருக்கும் கர்த்தரானவர் தம்மை தொழுது கொள்ளுகிற யாவருக்கும் எப்படி இருக்காரா? தரித்திரமா இல்ல, ஐஸ்வர்ய சம்பன்னரா இருக்கிறாரு. நம்ம கர்த்தர் பார்த்தீங்கன்னா சினிமா படங்கள்லாம் எப்படி காட்டுவாங்கன்னா, ஒரு டொக்கு விழுந்த மாதிரி ஒரு ஜோலாக்கு பை மாட்டிக்கின்னு, குட் ஃப்ரைடே எல்லாம் கண்டிப்பா வாங்க, ரொம்ப சூப்பரா இருக்கும் மெசேஜ். பார்த்தீங்கன்னா டோலாக்கு பை ஒன்று மாட்டிக்கின்னு ரொம்ப ஒல்லியா அப்படியே டொக்கு டொக்கு டொக்குன்னு போற மாதிரிலாம் காட்டுவாங்க. அவர்கிட்ட ஒண்ணுமே இல்லாத மாதிரி, பணமே இல்லாத மாதிரி, சோறே இல்லாத மாதிரி அப்படிலாம் காட்டுவாங்க. அப்படிலாம் கிடையவே கிடையாது. யூதர்கள் எப்படி தெரியுமா இருப்பாங்க? செம்ம ஹைட்டும் வெயிட்டுமா இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம அவர் போட்ட ட்ரெஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கர காஸ்ட்லியா. அது மட்டும் இல்லாம நம்ம அப்போ வீட்டுல ஒரு நபர் எக்ஸ்ட்ரா வந்துட்டாவே சாப்பாட்டுக்கு எவ்வளவு செலவாகும், கரெக்டுங்களா இல்லையா? ஆனா அவர் கூடவே 120 பேர் இருப்பாங்களாம், 3 வேளை சாப்பாடா. அப்ப எவ்வளவு பெரிய ஐஸ்வர்ய சம்பன்னரா இருப்பாரு. அப்ப பூமியில வாழ்ந்த நாட்களே அப்படி. அவர் பரலோகத்துல இருக்கிறாரு, அவருடைய ராஜ்யத்துக்கு முடிவே இல்லை. அவர் உக்காந்துட்டு இருக்கிறதே தங்க சிங்காசனமா. அவர் தங்க சிங்காசனத்துல உக்காந்துட்டு, அம்மா மூக்குத்தி கட்டிட்டு அந்த கால் கிராம கம்மலு அதை கைட்டு சொல்லுவாரா? சொல்லுவாரா? சொல்லுங்க. அப்ப நம்ம ஜனங்களுக்கு லாஜிக் இல்லை பாருங்க. நான் உக்காந்துக்கிறது தங்க சிங்காசனம், நடந்து போறது தங்க ரோடு, அம்மா அந்த கால் கிராம் கம்மலை கட்டிட்டு அதுனா கால் சவர் வளையல தூக்கி போடு சொல்லுவாரா? சொல்லவே மாட்டாரு. நானே தங்கத்துல உட்காந்துக்கிறேன், நீ ஏன் கவரிங் போட்டுனுக்கிற சொல்லி தங்கத்தை கொடுக்குற ஒரு தேவன் அவரு. அதனால தங்கத்தை வெறுக்கவே வெறுக்காதீங்க. யார் இவங்க சொல்றாங்க அவங்க சொல்றாங்க சொல்லி தங்கத்தெல்லாம் கட்டிடாதீங்க. தங்கத்துக்கு ரொம்ப ரோஷம் அதிகம், போச்சுன்னா திரும்பி வர்றது ரொம்ப கஷ்டம். ஆனா கண்டிப்பா வரும், உங்களுக்கு வரும், எனக்கு வரும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேவனால் எல்லாம் கூடும் இல்லையா? அதாவது பாருங்க, அதனால் கர்த்தருடைய நாமத்திலே தொழுது கொள்ளுகிற எவனும் ரட்சிக்கப்படுவான். இதுல 3 விஷயம் போட்டிருக்கு. விசுவாசிச்சா வெக்கப்பட்டு போக மாட்ட, நீ அவரை தொழுது கொண்டா கர்த்தர் உனக்கு ஐஸ்வர்ய சம்பன்னரா இருக்கிறாரு. நீ அவருடைய நாமத்தை தொழுது கொள்ளும் பொழுது நீ ரட்சிக்கப்படுற.
இருதயத்துல விசுவாசிக்கணும். இதுல பாத்தீங்கன்னா 8, 9, 10ல இருந்து படிச்சுட்டே வரேன். இருதயத்திலையும் விசுவாசிக்கணும், வாயிலையும் சொல்லணும், தொழுதும் கொள்ளணும். எதுல ஒண்ணுத்துல மிஸ் பண்ணக்கூடாது. நான் இதயத்தை மட்டும் விசுவாசிக்கிறேங்க விசுவாசிக்கிறேங்க விசுவாசிக்கிறேங்க. அதாவது இருதயத்துல விசுவாசிக்கிறது எப்படின்னா லவ் பண்றதுக்கு சமமானது. என்னடா இது மாதிரி பேசுறேன்னு நினச்சிக்காதீங்க. எல்லாம் இப்ப தெரிஞ்ச விஷயம் தானே எல்லாருக்கும். பொண்ணும் இப்போ நிச்சயதார்த்தம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பொண்ணும் பையனுக்கும் மனசுலயே நினச்சிருக்கிறேன் மனசுலயே நினச்சிருக்கிறேன். நான் ஊர் ஜனங்கன்னா சொல்லுவாங்க, அம்மா எப்பயோ நிச்சயதார்த்தம் பண்றேன், இன்னுமாம்மா கல்யாணம் பண்ற அப்படின்னு கேட்க மாட்டாங்க. சட்டு போட்டுன்னு கல்யாணம் பண்ணுமா, பாவம் அவங்க எவ்வளோ நேரம் ஃபோனில் பேசினே இருப்பாங்க. கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? பொண்ணே வந்து கேட்டுரும், எவ்வளோ நேரம்னா மம்மி ஃபோன்லேயே பேசினே இருக்குது, கல்யாணம் பண்ணுங்க மம்மி அப்படி கேட்டுருவாங்க. கரெக்டாக நிச்சயதார்த்தம் பண்ணிட்டா அந்த குறிப்பிட்ட நாளில் கல்யாணம் பண்ணிடணும். அப்போ எவ்வளோ நாள் தான் விசுவாசினே இருப்பாங்க. நிறைய பேர் நம்ம சபைக்கு வராங்க, நம்ம சபையில் நிறைய பேர் தான் இயேசுவை தாங்க விசுவாசிக்கிறேன்னுவாங்க, அவரை தவிர வேறு தேவன் இல்லைன்னுவாங்க. சரி எல்லாம் கரெக்டாக ஞானஸ்நானம் எடுங்கன்னா அதுக்கு மட்டும் ஒத்த காலில் நிற்கிறாங்க. அது ஏனே தெரியல எனக்கு. எந்த ஒரு தடையும் இல்லை, ஒன்றும் இல்லை. நம்ம அவங்களுக்காக ஏதாவது ஒரு பொண்ணு பார்க்கலான்னா கூட வந்து கேட்குறாங்க, ஞானஸ்நானம் எடுத்துட்டாங்களா? நம்மளை என்ன கேட்பாங்க? ஞானஸ்நானம் எடுத்துட்டாங்க கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? நான் என்ன சொல்றது அவங்க கிட்ட? இல்லைங்க அவர் சர்ச்சுக்கு மட்டும் வருவாருங்க போவாருங்க வருவாருங்க போவாருங்கன்னா ஒத்துக்கிறாங்களா? ஒத்துக்குவாங்களா? நம்ம பொண்ணு தருவோமா? சொல்லுங்க பார்க்கலாம். கரெக்டுங்களா? அப்போ பாருங்க, நீ இருதயத்துல விசுவாசிச்சனா என்ன பண்ணு, வாயில சொல்லு, ஞானஸ்நானம் எடுத்துக்கோ, அவரை தொழுது கொள்ளு. கரெக்டுங்களா? அப்ப எல்லாமே உனக்கு கிளீனா நடக்கும். அவர் உனக்கு ஐஸ்வர்ய சம்பன்னராகவும் இருப்பாரு, நீ வெக்கப்பட்டும் போக மாட்ட. அது மட்டும் இல்லாம ரட்சிக்கப்படுவ. ரட்சிப்புனா என்னன்னா விடுதலை. ரட்சிப்புனா என்ன? ரட்சிக்கப்பட்டியாமா? ரட்சிக்கப்பட்டீங்களா சிஸ்டர்? ரட்சிக்கப்பட்டியா ஷெக்கினா? ரட்சிக்கப்பட்டதுன்னா விடுதலை. ரட்சிப்புனா விடுதலை. வியாதியிலேருந்து விடுதலை, தரித்திரத்திலேருந்து விடுதலை, எல்லாத்துல இருந்து வந்து விடுதலை ஆகுது. அதாவது முக்கியமா பாவத்திலிருந்து விடுதலை, பிசாசின் பிடியிலிருந்து விடுதலை. அந்த விடுதலை தான் ரட்சிப்பு. ரட்சிக்கப்பட்டியா? ரட்சிக்கப்பட்டாங்க. வியாதி எத்தனை வருஷம் இருக்கு? 10 வருஷம் இருக்குது. தரித்திரம் எத்தனை வருஷம் இருக்கு? 15 வருஷமா இருக்குது. அப்ப நீ என்ன ரட்சிக்கப்பட்ட? அதாவது நீ ரட்சிக்கப்பட்டுட்ட, ஆனா சத்தியத்தையும் நீ அறியலையே. நீ சத்தியத்தை அறிந்தால் அறிகிற சத்தியம் உன்னை விடுதலையாக்கும். விடுதலை தான் ரட்சிப்பு. இப்ப சொல்ல வந்தோம் பாத்தீங்களா, விடுதலை தான் ரட்சிப்பு. அப்ப ரட்சிக்கப்பட்ட நீ வீட்டுல உட்கார்ந்துருந்தா ஒண்ணும் வராது. வந்து சபைக்கு வந்து வார்த்தையை கேட்டு, அந்த வார்த்தையை கேட்ட நீ உன்னை மற்றவர்களுக்கு அந்த சாட்சிகளை நீ ஒவ்வொருத்தருக்கா பகிர்ந்து கொள்ளும் பொழுது அது என்ன ஆகும்? நமக்கு பலன் கொடுக்கும். நிச்சயம் பலன் கொடுக்கும். உண்மையாகவே சொல்றோம், பலன் கொடுக்கும். சரிங்களா? இப்ப பாருங்க, அது பாருங்க, அடுத்தடுத்த வசனங்கள் எழுதியிருக்கு.
அடுத்தடுத்த வசனங்கள் அப்படியே எழுதிட்டே இருக்கு. அவரை 14, அவரை விசுவாசியாதவர்கள் எப்படி அவரை தொழுது கொள்வார்கள்? அவரை குறித்து கேள்விப்படாதவர்கள் எப்படி விசுவாசிப்பார்கள்? பிரசங்கிக்கிறவன் இல்லாவிட்டால் எப்படி கேள்விப்படுவார்கள்? அனுப்பப்படாவிட்டால் எப்படி பிரசங்கிப்பார்கள்? சமாதானத்தை கூறி நற்காரியங்களை சுவிசேஷமாய் அறிவிக்கிறவனுடைய பாதங்கள் எவ்வளவு அழகானவைகள் என்று எழுதியிருக்கிறதே. இதுல பாத்தீங்கன்னா இந்த வசனமே ஒரு கேள்வி மாதிரி இருக்கு. கரெக்டுங்களா? அவரை விசுவாசியாதவர்கள் எப்படி தொழுது கொள்வார்கள்? இப்ப நான் சொன்னேன், அவரை விசுவாசிக்கணும், அவரை தொழுது கொள்ளணும், அப்பதான் வெக்கப்பட மாட்டாங்க, அவங்க கர்த்தர் ஐஸ்வர்ய சம்பன்னரா இருப்பாரு, அப்பதான் ரட்சிக்கப்படுவாங்கன்னு நான் சொன்னேன். அப்ப நமக்குள்ள ஒரு கேள்வி வரும், அப்ப அவரை எப்படி விசுவாசிக்கிறது? எப்படி விசுவாசிக்கிறது? எனக்கு யாருமே சொல்லலையே. சொல்லுவாங்களா சொல்ல மாட்டாங்களா? ஏன்னா இன்னைக்கு நம்ம வாழ்ற வாழ்க்கை இந்த பூமிக்கு மட்டும் சொந்தமானது கிடையாது. அதனாலதான் கர்த்தர் என்ன பண்றாரு, எல்லா மனுஷனுக்கும் இறப்புன்னு ஒண்ணு வைக்கிறாரு. நம்ம கண்ணு முன்னாடியே நல்லா இருக்கிறாங்க, ஒரு ஐயா நல்லா இருக்கிறாரு, அம்மா நல்லா இருக்குது, 80 வயசாகுது, 85 வயசாகுது, திடீர்னு மரிச்சு போறாங்க. கரெக்டுங்களா இல்லையா? அப்ப அந்த அம்மா எங்க போவோம்? டைரக்டா ஆண்டவர்கிட்ட போவோம். ஏன்னா யார் எது எதனால உண்டாக்கப்பட்டதோ அது அங்கதான் போகணும். சரிங்களா? அப்ப அங்க போகும் பொழுது, அந்த ஆவி போகும் பொழுது ஆண்டவர் வந்து நிற்பாரு, நான் தான் ஆண்டவர், நீ என்னுடைய ரத்தத்துல கழுவப்பட்டியா, உன்னுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டதா அப்படின்னு நிறைய கேள்விகள் கேட்கறாங்கன்னு வச்சுக்கோங்க. முதல்ல நான் சொல்லணும்னா, எனக்கு யாருமே சொல்லலையே, எனக்கு சொன்னாதானே நான் இது பண்ணிப்பேன். புரியுதுங்களா? ஏன்னா ஃபர்ஸ்ட் கேள்வினா கேட்பாங்க, எனக்கு யாருமே சொல்லலையே, எனக்கு வந்து யாருமே சொல்லலையே, சொன்னாதானே நான் விசுவாசிப்பேன். பாருங்க, அதுல இருக்குல்ல, அவரை விசுவாசியாதவர்கள் எப்படி தொழுது கொள்வார்கள்? அவரை விசுவாசிக்கவே இல்லை, அவங்க எப்படி ஆராதனை பண்ணுவாங்க? அடுத்து அவங்கள பத்தி கேள்விப்படவே இல்லையே, அப்ப எப்படி விசுவாசிப்பாங்க? அப்புறம் அவங்களை பத்தி பிரசங்கிக்கவே இல்லையே, உடனே அனுப்பப்படவே இல்லையே. கரெக்டுங்களா? இப்படி ஒன்று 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 ஒன்றா வந்துட்டு இருக்கு. அப்ப சரிம்மா, இப்ப நீங்க இன்னைக்கு வந்தீங்கம்மா சபைக்கு, உங்களுக்கு வந்து தெரியுங்களா இங்க 21 நாள் உபவாச ஜபம் நடக்குதுன்னு தெரியுதுங்களா? தெரியாது. நாம ஒரு நாள் எங்க அம்மா கிட்ட சொன்னேன், அம்மா 21 நாள் ஃபாஸ்டிங் ப்ரேயர் நடக்குது, வியாழக்கிழமை நம்ம சபையில உபவாச ஜபம் நடக்கும் வாங்கன்னு சொன்னேன். அப்பதான் அவங்க வந்தாங்க. கரெக்டுங்களா? நான் சொன்னதால தானே வந்தீங்க, எல்லாம் வந்திருக்க மாட்டீங்களே. ஏன்னா என்னதான் இருந்தாலும் சபை சர்ச்சுன்னு இருந்தா கூட அவங்க வரமாட்டாங்க. கிறிஸ்துவர்கள் வந்துருவாங்க, கிறிஸ்துவர்கள் வந்துருவாங்க. மற்ற விசுவாசியாதவர்கள், கர்த்தரை அறியாதவர்கள் எப்படி வருவாங்க? சொன்னாதானே வருவாங்க. அப்ப சொல்றவங்க யாரு? அனுப்பப்படுறவங்க யாரு? புரிஞ்சிச்சிங்களா? அப்ப நம்ம ரட்சிக்கப்பட்டுட்டோம். இன்னைக்கு நம்ம நீதிமான்னு சொல்றோம், மாத்தட்டி சொல்லிக்கிறோம், நான் நீதிமான்ங்க சொல்றோமா இல்லையா? அப்ப அது ஏன் மத்தவங்களுக்கு நம்ம சொல்றது இல்ல?
கரெக்டுங்களா? அநேக நேரத்துல நம்ம குழப்பமே வந்துடும், நம்ம தான் ரட்சிக்கப்பட்டோமா இல்லையா? ஒரு வாரம் நம்ம சபைக்கு வந்துட்டு இருக்கோம், தொடர்ந்து சபைக்கு வந்துன்னு இருக்கோம். ஒரு வாரம் சபைக்கு வராதவங்களை நிறுத்தி கேளுங்க, ரட்சிக்கப்பட்டீங்களான்னு கேளுங்க. நான் பேர்லாம் சொல்லலை, சொல்றேன். திருவிருந்து எடுக்கும் போது கூட திருவிருந்து கொடுக்குறோம், நான் ரட்சிக்கப்பட்டானே தெரியல அப்படின்றாங்க. என்னங்க ஏன் இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்க? நான் இல்லைங்க, நான் நிறைய பாவம் செய்கிறேங்க. என்னங்க பாவம் செய்யறேன்? லேட்டாக வரேங்க, நான் ஒரு வாரம் சர்ச்சுக்கே வரது இல்லைங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஓரமாக முட்டி போட்டு ஜெபிச்சுட்டு வராங்க. நான் சொன்னேன், நீங்கள் இப்படி ஜெபிக்கிறதுக்கு சனிக்கிழமையே என்ன பண்ணிடுங்க, உபவாசம் இருந்து ஜெபம் பண்ணுங்க. ஒரு நாள் முன்னாடியே உபவாசம் இருந்து ஜெபம் பண்ணிட்டு அப்புறம் கூட வாங்க. உங்களுக்கு அந்தளவு மனசு உறுத்திச்சுன்னா நீங்கள் உபவாசம் இருந்து கேளுங்க, ஆண்டவரே இந்த மேற்கொள்ள, இந்த பாவத்தை மேற்கொள்ள எனக்கு பலனை கொடுங்க, கிருபையை கொடுங்க, தயவு காட்டுங்க. நீங்க கேளுங்க, கண்டிப்பா கர்த்தர் செய்வாரு. செஞ்சுட்டு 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 வந்து சொல்றது தப்பு, இது கிடையாது. இது ஆண்டவர்கிட்ட கேட்டால் அதுக்கான கிருபையை அவர் தருவாருன்னு அவருக்கு சொன்னேன். சரிங்க சிஸ்டர் அப்படின்னாரு. இப்ப பாருங்க, எப்போ ஆண்டவரை அறிந்தவங்களே புரிந்தவங்களே பல வருஷம் சபைக்கு வரவங்களே நிக்கிறது கடினமா இருந்தா பாவிகளும் துரோகிகளும் எங்க? நீதிமான்களுக்கே இவ்வளோன்னா பாவிக்கும் துரோகிக்கும் எங்க நீதிமொழிகள்ல எழுதியிருக்கு, அவங்க எங்க போவாங்க? கரெக்டுங்களா? அப்ப நம்ம சொல்லணுமா சொல்லக்கூடாதா? நம்ம கடமை விதைச்சிடணும். அவன் வாங்குறான் வாங்கல, தூக்கி போடுறான், கீக்கிறான், எதுவுமே நமக்கு தேவையில்லை. நம்ம என்ன பண்ணணும்? பாஸ்டர் சபையில என்ன சொல்றாங்க, ஒரு விவசாயி எப்பவுமே நிலத்துல தான் விதைப்பான், ரோட்ல விதைக்க மாட்டான், முள்ளுள்ள இடங்கள்ல விதைக்க மாட்டான், கற்பாறையில விதைக்க மாட்டான். அவன் தூக்கி அடிக்கும் போது கூட அவன் நிலத்துல விழதான் விதைப்பான். ஆனா பைபிள்ல எழுதியிருக்கு, அவர் விதைக்கிற விதை வழியருகே விழுந்தது, கற்பாறையில விழுந்தது, முச்செடியில விழுந்தது, நல்ல நிலத்திலும் விழுந்தது. ஏன் அப்படி அவர் விதைக்கிறாருன்னா, முளைக்கிற வரைக்கும் முளைக்கட்டுமே, என் தேவன் நீதி உள்ளவர், அவர்கிட்ட வந்து இவங்க எனக்கு சொல்லவே இல்லைங்கன்னு சொல்லிடக்கூடாது. அதெல்லாம் இருக்கு, பழைய ஏற்பாடுல இருக்கு. பாத்தீங்கன்னா ஒருத்தர் தப்பு பண்றாங்கன்னா அவங்க கிட்ட போயிட்டு எங்க நீங்க தப்பு பண்றீங்க அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம்னு வச்சுக்கோங்க, அந்த ரத்த பழி நமக்கு கிடையாதான். இதே நம்ம பார்த்துக்கிட்டு சும்மா காட்டியுமே இருந்தோன்னா, இல்ல இல்ல நம்ம அவங்க கோச்சிக்குவாங்க, நம்ம சொல்லக்கூடாது சொல்லக்கூடாதுன்னு சும்மாவே இருந்தோன்னா அந்த ரத்த பழி நமக்கு வருங்களாம். ஏன்னா அந்த தப்புல அவங்க மரிச்சு போறாங்கல்ல, அவங்க தப்பு பண்ணி பாவம் பண்ணி மரிச்சு போனாங்கன்னா அவங்க டைரக்டா போய் என்ன சொல்லுவாங்களாம், இவ்வளோ நாள் என் கூடவே வேலை செஞ்சாங்க, இவ்வளோ நாள் என் பக்கத்துலயே இருந்தாங்க, எனக்கு ஒரு வார்த்தை கூட சொல்லலைன்னு நம்மளை தான் சொல்லுவாங்களாம். பாருங்களேன், ஸ்கூல்ல பசங்க மிஸ்ஸு கிட்ட மாட்டி கொடுக்குற மாதிரி இருக்குதுல்ல.
உண்மைதான். ஏன்னா அந்த ஆத்துமா நரகத்துக்கு போயிடும். இப்ப நம்ம பூமியிலேயாவது 80 வருஷம் வாழ்றாங்க, 90 வருஷம், 100 வருஷம் வாழ்றாங்க. நரகத்துல நித்திய நித்திய காலமா வாழணுங்களாம். நரகத்துல நித்திய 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 காலமா வாழணுங்களாம். இன்னைக்கு நம்ம என்ன பண்றோம்? ஒரு வட்டம் போட்டுக்கிறோம். நானு, என் கணவர், பிள்ளை, அப்பா அம்மா, அத்தை மாமா, இது மட்டும்தான். இவங்க தான் எனக்கு தெரியும், இவங்க மட்டும்தான் நம்ம கண்ணுக்கு தெரியும். மரித்து போனா நம்ம பிள்ளைங்க எங்க? நம்ம மரித்து போகும்போது நம்ம கணவர் எங்க? நம்ம தாத்தா பாட்டி எங்க? கரெக்டுங்களா? நம்ம மரித்து போகும் பொழுது யாருமே யாருக்கும் சொந்தம் இல்லைங்களா? இப்ப இங்கதான் வந்து ஷெக்கினா எல்லாமே எனக்கு. நம்ம பரலோகத்துக்கு போனா ஷெக்கினா யாரோ நான் யாரோ. கரெக்டுங்களா இல்லையா? அப்ப நான் ஏன் ஷெக்கினாக்காக மட்டுமே வாழணும்? கரெக்டுங்களா? அதனாலதான் நம்ம வெளியில போய் ஊழியம் செய்யறோம். வெளியில இருக்கிற பிள்ளைகளுக்காகவும் நம்ம என்ன பண்றோம்? ஊழியம் செய்யறோம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த கிருபை எனக்கு மட்டும் சொந்தமா? இது நான் மட்டும்தான் ஃபாலோ பண்ணணுமா? எல்லாம் உங்க கையில பைபிள் இல்ல இருக்கா? ரோமர் இருக்கா? ரோமர் 10ஆம் அதிகாரம் இருக்கா? இல்லையே. இருக்கா? இருக்கா. அப்ப எல்லாருமே தானே ஃபாலோ பண்ணணும். யார் யார் கையெல்லாம் பைபிள் இருக்கோ, யார் யார் கையெல்லாம் ரோமர் 10 இருக்குதோ, யாரெல்லாம் ரோமர் 10 படிக்கிறாங்களோ, அப்ப அது எல்லாருமே தானே ஃபாலோ பண்ணணும். இவங்க மட்டும்தாங்க ஃபாலோ பண்ணணும்னு சொல்றதுக்கு ஏதாவது இருக்குதுங்களா? இல்லையே. போதகர் மட்டும்தான் செய்யணும், விசுவாசிகள் செய்யக்கூடாது அப்படின்னு கிடையாது. எல்லாருமே செய்யணும். எல்லாருமே என்ன பண்ணணும்? செய்யணும். நம்ம சும்மா காய்கறி வாங்க போவோம், கரெக்டுங்களா? யாரோ நம்ம வீட்டுக்கு ஒரு டீ தூள் விற்க வருவாங்க. ஏதோ ஒரு இதுக்கு நம்ம என்ன பண்றாங்க, வராங்க. நம்ம என்ன பண்ணோம், அவங்கள பிடிச்சி உட்கார வச்சு ஆண்டவர் பத்தி சொல்லணும். ஏன்னா நான் ஒரு சாட்சியை சொல்லணும்னா, சென்னையில இருக்கும்போது எங்க வீட்டுக்கு டீ தூள் விற்க ஒரு அம்மா வந்தாங்க. நம்ம எப்பவுமே எல்லாமே வெளியில தான் வாங்குவோம். ஆனா அந்த அம்மா பேர் வந்து மஞ்சுளா, அந்த அம்மா பேர் நல்லா ஞாபகம் இருக்கு. அந்த அம்மா எனக்கு டீ தூள் விற்க வந்தாங்க. அப்ப நான் என்ன பண்ணேன்னா, எப்பவுமே எல்லா பொருள் வெளியே தான் வாங்குறோம், இருந்தாலும் அந்த அம்மா இந்த ஒரு பொருள் எடுத்துன்னு வருது, நம்ம வாங்கணும்னு சொல்லிட்டு நான் விசாரிக்கிறேன். எப்பவுமே யார் வந்தாலும் விசாரிப்பேன், விட மாட்டேன். உள்ள உக்கார வச்சு டீ தூள் விற்கிற அம்மாக்கே டீ போட்டு கொடுத்து சொல்லுங்க என்ன கதை, எங்க இருக்கீங்கன்னு சொன்னா, லாஸ்ட் பார்த்தா எங்க அத்தை வீட்டு பக்கத்துல தான் அவங்க இருக்கிறாங்க. எங்க அப்பாவோட தங்கச்சி பக்கத்துல தான் அவங்க இருக்கிறாங்க. நான் பேசிக்கிட்டே பேச்செல்லாம் கொடுத்துட்டு ஆண்டவர் பத்தி சொல்றேன், ஆண்டவர் பத்தி சொல்றேன், சபையை பத்தி சொல்றேன், உபவாச ஜபத்தை பத்தி சொல்றேன். நான் யாரா இருந்தாலும் உபவாச ஜபத்தை பத்தி தான் சொல்லுவேன். உபவாச ஜபத்தை பத்தி சொன்னேன், எல்லாமே சொல்றேன். அப்ப அந்த அம்மா சொல்லிச்சு, நான் ஒரு நாளைக்கு வரேன், எனக்கு கூட்டின்னு போறியான்னுச்சு. தாராளமா கூட்டின்னு போறேன் வாங்க. வரும்போது 2 டீ பேக்கெட் எக்ஸ்ட்ராவே வாங்கின்னு வாங்க, நானே வாங்கிக்கிறேன். ஏன்னா அப்படி சொன்னாதான் வாங்கி வருவாங்க. கரெக்டுங்களா? வர்றதை நம்ம அதாவது உலக பொருளை வச்சு சிநேகிதர்களை சம்பாதிங்கள்னு வேதத்துல எழுதியிருக்கு. கரெக்டுங்களா? அதனால ஒரு சாதாரண ஒரு பணத்துக்காக நம்ம அவங்கள விட்டுறக்கூடாதுல்ல, சாதாரண ஒரு பொருளுக்காக நம்ம அவங்கள விட்டுறக்கூடாதுல்ல. நான் சொன்னேன், 2 டீ தூள் வாங்கிக்கிறேன், நீங்க எடுத்துன்னு வாங்க, அப்படியே காலையில வந்துருங்க. சரி, நான் எனக்கு ஒரு சந்தோஷம், ஓ ஒரு ஆத்துமா சூப்பரா கிடச்சிச்சு. அந்த ஆத்துமாவை கூட்டின்னு போயிட்டு அவங்களுக்கு ஜெபிக்க வச்சு எல்லாம் செஞ்சோம். ஒரு நேரத்துல என்ன ஆச்சுன்னா, அவங்க பொண்ணுக்கு, அவங்களுடைய 2வது பொண்ணுக்கு திருமணம் ஆகாம ரொம்ப வருஷமா, ஒரு 35 வருஷம்கிட்ட ரொம்ப லீனா இருப்பாங்க. அதாவது எலும்பெல்லாம் தெரியும், அது மாதிரி யாருமே நான் பார்த்ததே கிடையாது. ரொம்ப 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 லீனா அவங்களுடைய எலும்பு எல்லாமே அப்படியே தெரியும். யாருமே கல்யாணம் பண்ணிக்கல. அதை மாதிரி பொண்ணை யார் கல்யாணம் பண்ணிக்குவாங்க? ரொம்ப லீனா இருக்கிறாங்க. அது ஏதோ பலவீனம் வந்தது போல ரொம்ப லீனு, பல்லாம் கொஞ்சம் இதுவா இருக்கும். 35 வயசு வரைக்கும் அவங்களுக்கு கல்யாணமே ஆகலை. அப்ப நான் அந்த அம்மா கிட்ட ஆண்டவர் பத்தி சொல்லும் பொழுது, இந்த பொண்ணுக்காக நீங்க ஜெபம் பண்ணுங்க, இந்த பொண்ணுக்காக உபவாசம் இருங்க, கர்த்தர் கண்டிப்பா செய்வாரு அப்படின்னு சொல்ல சொல்ல அந்த பொண்ணு கல்யாணம் ஆச்சு. 2 குழந்தைங்க பிறந்தது. இப்பவும் இருக்கிறாங்க. இப்போ என் கூட அந்த பொண்ணெல்லாம் பேசுறாங்க. வேப்பம்பட்டில் அந்த சிஸ்டரு நல்லா இருக்கிறாங்க. கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு மாதிரி இருந்தாங்க, இப்போ சூப்பரா இருக்காங்க. சொந்த வீடு எல்லாமே இருக்கிறாங்க. ஏதாவது பிரச்சனை எனக்கு ஃபோன் பண்ணி அக்கா எனக்கு ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. நான் ஏன் சொல்றேன், அன்னைக்கு அவங்களுக்கு டீ தூள் விற்கும் பொழுது நான் அந்த ஆத்மாவை விட்டுருந்தேன்னா அந்த பொண்ணு கல்யாணம் ஆயிருக்குமா? இன்னைக்கு அவங்களுக்கு ஒரு எல்லாருமே யாருமே கல்யாணம் பண்ணியிருக்க மாட்டாங்களே, அவங்க ஆண்டவரை அறிஞ்சிருக்க மாட்டாங்களே. அவங்களுக்கும் ஹார்ட் ப்ராப்ளம் ஒரு ப்ராப்ளம் வந்தது, அப்பவும் அவங்களுக்கு ஜெபம் பண்ணி சுகமானாங்க. இதெல்லாம் நடந்திருக்காதுல்ல. இப்ப இன்னைக்கு அந்த ஆத்மாவுக்கு ஆண்டவரை பத்தி சொல்றதுக்கு அன்னைக்கு போட்ட ஒரு சின்ன விதை. அதனால நம்ம எதையுமே வந்து என்ன பண்ணக்கூடாது, யாரையுமே வந்து நமக்கு எதுக்கு நம்ம சொல்லாம போயிடக்கூடாது. நமக்கு சபையில கைப்பிரதி இருக்கு, சரிங்களா? கைப்பிரதி இருக்கு. நம்ம கைப்பிரதி எடுத்துட்டு போயிட்டு ஊழியம் செய்யறோம். நீங்க வந்து கலந்துக்கலாம், ஊழியம் செய்யலாம், சரிங்களா? இப்ப கணவர் ஒத்துக்கொள்ளல, என்னுடைய கணவர் ஒற்றுக்கொள்ளல அப்படின்னு நீங்க கஷ்டப்படுறவங்களா இருந்தீங்கன்னா ஒண்ணுமே கிடையாது. இப்ப எஸ்தர்னு ஒரு ராஜாத்தி இருக்காங்க, எஸ்தர் ராஜாத்தி. அந்த எஸ்தர் ராஜாத்தி என்ன பண்றாங்க, யூத குலத்துக்காக உபவாசம் இருந்து ஜெபிக்கிறாங்க. ஜெபிச்சுட்டு ராஜா கிட்ட போனோம். யாருமே வந்து கணவன் கிட்ட பேசுறது ரொம்ப சகஜம் தானே, சாதாரணமா பேசிடலாம். ஆனா அந்த ராஜா வந்து அகஸ்வரு ராஜா, ரொம்ப கடின இருதயம் உடையவர். அதுவும் இல்லாம யாரும் உள்ள வர முடியாது. ஏன்னா ராஜா ஒருத்தர் தான், அவரை சூழ மைண்ட்ல பேச பல பேர், மைண்ட்ல பேசி அவரை இது பண்ண நிறைய பேர் இருக்கிறாங்க. அத மாதிரி ஒரு ராஜா கிட்ட போய் எஸ்தர் வந்து தன்னுடைய யூத குல ஜனங்களுக்காக பரிந்து பேசணும். எப்படி பேச முடியும்?
பல காசு, பல பேரு, பல பேருடைய தந்திரங்கள் அங்க இருக்கு. யூதகுலம் அழிவதற்கு பல பேர் தந்திரம் போட்டிருக்காங்க, தந்திரமா சூழ்ச்சி செஞ்சிருக்காங்க. இப்ப அந்த ராஜாத்தி என்ன பண்றா, எஸ்தர் என்ன பண்றா, உபவாசம் இருந்து ஜெபித்து பிறகு கணவர்கிட்ட போய் என்ன பண்றா, பேசுறா. சும்மாவே பேசுறது ஒண்ணு, உபவாசம் இருந்து பேசுறது ஒண்ணு. எனக்கு இந்த ட்ரிக்ஸை நான் அடிக்கடிக்கு பயன்படுத்துவேன். எனக்கு ஏதாவது வேலை ஆகணும்னா உபவாசம் இருப்பேன். உண்மையாவே எனக்கு ஏதாவது வேலை ஆகணும், ஏதாவது ஒன்று நடக்கணும், யார்கிட்ட பேசணும், ஏதாவது ஒரு காரியம் செய்யணும் அப்படின்னா உபவாசம் இருப்பேன். யாருக்கும் சொல்ல மாட்டேன். சில காரியங்கள் தேசத்துக்காக ஜெபிக்கணும்னா சொல்லிடுவேன், சொல்லி ஜெபிக்கிறோம். சில நேரங்கள்ல சொல்லாம அந்தரங்கமா கூட உபவாசம் இருந்து ஜெபம் பண்ணி என்ன பண்ணுவேன், கணவர்கிட்ட பேசுறதோ மற்ற காரியங்கள் செய்யறதோ. அப்படி அந்த எஸ்தர் ராஜாத்தி என்ன பண்றா, உபவாசம் இருந்து கணவர்கிட்ட போய் கேட்கறா. அவங்க கணவர் கண்கள்ல தயவு கிடைக்குது. அவங்க கணவர் சொல்றாரு, என்னம்மா எஸ்தரு நீ ஏன் குனிஞ்சு நிக்கிற? செங்கோலை நீட்டி சொல்றாரு, என்னோட ராஜ்யத்துல பாதி கூட உனக்கு கொடுத்துட்றேன் போ அப்படின்றாரு. இந்த ராஜ்யத்துல பாதி கூட நான் உனக்கு கொடுக்குறேன், 127 நாட்டுக்கு ராஜாவு, என்னுடைய பாதி தேசத்தை கூட நான் உனக்கு கொடுத்துட்றேன் அப்படின்னு அந்த அளவுக்கு தயவு கிடைக்குது. அதனால நம்ம வந்து ஊழியம் செய்வதற்கு தடை இருக்கக்கூடாது. அப்படி தடையா யார் வந்தாலும் அவர்கள் அந்தி கிறிஸ்துவின் ஆவி உடையவர்கள். அவர்களுக்காக நம்ம என்ன பண்ணணும், ஜெபிக்கணும். அவர் கணவரா இருக்கலாம், பெற்றோர்களா இருக்கலாம், சரிங்களா? நிறைய பெற்றோர்கள் ஜெபிக்க விட மாட்டாங்க, சர்ச்சுக்கு போக விட மாட்டாங்க, ஊழியம் செய்ய விட மாட்டாங்க. அது மகனா இருக்கலாம், சர்ச்சுக்கு தடையா இருக்கிறாங்க, சர்ச்சுக்கு போறதுக்கு விட மாட்டாங்க, ஊழியம் செய்யறதுக்கு விட மாட்டாங்க, 4 பேரை பத்தி இயேசுவை பத்தி சொல்றதுக்கு விட மாட்டாங்களா. அவங்க எப்படிப்பட்ட ஆவி உடையவர்கள்? அந்தி கிறிஸ்துவின் ஆவியை உடையவர்களா இருக்காங்க. அவங்களுக்காக நம்ம என்ன பண்ணணும், ஜெபிக்கணும். ஜெபிச்சுட்டு நம்ம என்ன பண்ணணும், உபவாசம் இருந்து பேசணும்னா அது கல்லா இருந்தாலும் கரைஞ்சிரும். கல்லா இருந்தாலும் கண்டிப்பா கரையும். நம்ம ஊழியம் செய்யணும். ஏன்னா நம்ம இந்த ஊழியம் செய்வது எதற்காக, இயேசுவை பத்தி சொல்றது எதுக்காக? நம்ம இந்த பூமிக்குரியவர்கள் அல்ல, பரலோகத்துக்குரியவர்கள். படைத்த தேவனை பத்தி நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா சொன்னாதான் விசுவாசிப்பாங்க, அவங்க விசுவாசித்தாதான் ரட்சிக்கப்படுவாங்க, அவங்க ரட்சிக்கப்பட்டாதான் கர்த்தரை தொழுது கொள்வாங்க. கேள்விப்படாம அனுப்பப்படாம யாருமே கர்த்தர்ட்ட போக முடியாது இல்லையா? ஸ்தோத்திரம் ஏசப்பா. அன்றைக்கு ஏசாயா தீர்க்கதரிசி சொன்னான், ஆண்டவரே கர்த்தாவே என்னை அனுப்பும், என்னை அனுப்பும்னு சொன்னார் ராஜா. என் கர்த்தாவே நீ சொன்னீர் யாரை நான் அனுப்புவேன் என்று சொல்லும் பொழுது ஏசாயா தீர்க்கதரிசி என்னை அனுப்பும் நான் போகிறேன் என்று சொன்னது போல ராஜா தகப்பனே, சுவிசேஷங்களை சொல்லுகிற அவருடைய பாதங்கள் உம்முடைய பார்வையில அழகா இருக்கிறது கர்த்தாவே. தகப்பனே, அவர்கள் கீழே விழும் பொழுது நீர் அவர்களை தாங்குகிறீர் ஆண்டவரே. அவர்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் வெட்கப்பட்டு போகாதபடிக்கு செய்கிறீர் ஆண்டவரே. அப்பா, உம்முடைய சித்தத்தை செய்கிறவர்களுக்கு நீர் ஐஸ்வர்ய சம்பன்னரா இருக்கிறீர் ஆண்டவரே. அப்பா, மனதில் விசுவாசிக்கிறவர்களாய் மட்டும் இல்லாமல் ஞானஸ்தானம் எடுத்துக்கொள்ளணும் ஐயா. ஞானஸ்தானம் எடுத்துக்கொள்வது மட்டுமல்லாமல் ரட்சிக்கப்பட்டு உங்க சித்தத்தை செய்யணும், உம்முடைய ஊழியத்தை செய்யணும் ஆண்டவரே. ஆண்டவரே தகப்பனே, நீங்க அப்படி செய்ய போகிற உம்முடைய கிருபைக்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இந்த வேதத்தை தியானித்த ஒவ்வொருவருக்கும் உம்முடைய சித்தத்தை செய்யும்படியான கிருபைகளை நீர் தருகிறீர். அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து நாமத்தினால் பிதாவே, ஆமீன்.